வணக்கம், big topic with Karthick Mayakumar. Ayodhya Ramar கோயில், இதை பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த உலகத்தோட ஆன்மீக தலைநகர் எதுன்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ வரைக்கும் அடித்து ஆணித்தரமாக சொல்லுவேன், தமிழ்நாடு தான். தமிழ்நாடை தாண்டி ஆன்மீகத்தில் தழைச்ச ஒரு பகுதி உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. ஒரு தமிழனா இதை சொல்கிறதுல எனக்கு பெருமை இருக்க தான் செய்து, உலக தமிழர்களுக்கு அதில் பெருமை இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அத்தனை கோயில்கள் தோண்ட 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 பொக்கிஷங்கள், வரலாற்று பொக்கிஷங்கள், நாம ஏட்டுல படிக்காத பல நாகரிகங்கள் சார்ந்த மக்கள் பயன்படுத்துகிற பொருட்கள் வரைக்கும் இப்போ வரைக்கும் கண்டு எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் இங்க இருக்க கோயில்கள்லாம் அற்புத படைப்புகள்னு சொல்லலாம். உலக அதிசயங்கள் ஏழுன்றாங்களே, அதுல தஞ்சை பெரிய கோயில் இடம் பிடிக்கலன்ற ஒரே காரணத்துக்காக அந்த கோயில் அதிசயம் இல்லைன்னு சொல்லிட முடியுமா? என்னை பொறுத்தவரைக்கும் அந்த 7 அதிசயங்களை தாண்டிலும் முக்கியமான அதிசயம் தஞ்சை பெரிய கோயில் தான், உலக அதிசயம். எல்லா இடத்துல அரசியல் இருக்கும், அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஓகே, ரைட்டு விடுங்க. இந்தியாவோட ஆன்மீக தலைநகரா இந்த உத்தரப்பிரதேசத்தோட ayodhya பகுதி இருக்குல்ல, அதை மாற்றணும்னுட்டு பல ஆண்டுகளாக முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. அதன் ஒரு பகுதியாக தான் ராமர் கோயில் ayodhyaல இப்ப எழுந்து நின்றுருக்கு. அந்த கோயில் திறப்பு விழா வர 22ஆம் தேதி நடக்க போகுது. உலகம் முழுக்க மிகப்பெரிய அளவுக்கு கவனத்தை ஈர்த்திருக்கிற ஒரு நிகழ்வாக தான் இந்த நிகழ்வை பார்க்க முடியுதுங்க. ஸோ இந்தியாவோட ஆன்மீக தலைநகராக வேணா மேபி இந்த ayodhya ராமர் கோயில் இருக்கலாம் அவங்களோட கண்ணோட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா. பட் கடைசி வரைக்கும் நாம உயிர் போட்டு இருக்க போறது ஆன்மீகம் சார்ந்த உலகளாவிய தலைநகரே நம்ம தமிழ்நாடு தான். அந்த பெருமிதத்துல நம்ம இறங்கி வரவே வேணாம் மக்களே. ரைட்டு, இந்த ayodhya ராமர் கோயில் இருக்குல்ல, இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு பாருங்க, சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுவும் அவங்க எந்த அளவுக்கு அக்யூரேட்டா ஒவ்வொரு கன்ஸ்ட்ரக்ஷனையும் மேற்கொண்டிருக்காங்கன்னு நான் சொல்றேன். சொல்ல சொல்ல அந்த காட்சிகளை நீங்க பார்க்கும்போது ஏப்பா வேற லெவலில் கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்களே அப்படின்னு உங்களுக்கே புருவங்கள் மேலே உயர்ந்து நிற்கும். அந்த அளவுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராசஸ் சூப்பராக நடந்திருக்குங்க. இந்த தொகுப்பை முழுமையாக பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கே புரியும், ஓகே ayodhya ராமர் கோயிலுக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருக்கான்னு சொல்லிட்டு. அதாவது நவீனம் இருக்குல்ல, இந்த மாடர்ன் சார்ந்த டெக்னாலஜிஸ், இதையும் கிளாசிக்கான அந்த பாரம்பரியம் இருக்கு பாருங்க, இதோட கலப்பாதான் இந்த கோயிலை அவங்க கட்டியிருக்காங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், சிறப்பாக கட்டியிருக்காங்க, அது மாற்று கருத்தே இல்லை. பட் இந்த இடத்துல நம்ம தமிழ்நாடை விட்டு கொடுக்கவே முடியாது. அயோத்திக்கெல்லாம் முன்னாடி 1000 ayodhya தான் நம்ம தமிழ்நாடு. தொகுப்பை பார்த்துட்டு வாங்க. இந்த ராமர் கோயிலை கட்டியிருக்க அந்த சீஃப் ஆர்கிடெக்ட் யார் தெரியுமா? சந்திரகாந்த் சோம்புரா. ஆக்சுவலாக அந்த சோம்புரா ஃபேமிலி இருக்குல்ல, இந்தியாவிலேயே ரொம்ப புகழ்வாய்ந்த இந்த கட்டுமானங்களுக்கு பேர் போன ஒரு குடும்பங்க. அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான கட்டுமானத்தை முன்னெடுத்திருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி பார்த்தீங்கன்னா நம்ம L&T தான், Larsen and Toubro. And project management company எதுன்னு பார்த்தீங்கன்னா TCEL, அதாவது Tata consulting engineers limited. So இது எல்லாமே மாடர்னைஸும் இந்த பாரம்பரியமும் சார்ந்த கலவையாக தான் இந்த chief architect, construction company, project management company, இது மூணுத்தையும் பார்க்க முடியுது. ரைட்டு, அடுத்து வாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டைல் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்தியன் நகர் ஸ்டைல் இருக்குல்ல, இந்த ஸ்டைல் தாங்க. இது ஆக்சுவலாக நார்த் இந்தியா இருக்குல்ல, அங்கே அவங்க கட்டுமானம் சார்ந்து பயன்படுத்துகிற அதிகமாக பயன்படுத்துகிற ஸ்டைல் தான் நகர் ஸ்டைல்னு சொல்லுவாங்க. அதை பேஸ் பண்ணி தான் இந்த ராமர் கோயிலை கட்டியிருக்காங்க.
இந்த கோயிலோட டோட்டல் ஏரியா எடுத்துக்கிட்டீங்கன்னா 70 ஏக்கர். இந்த 70 ஏக்கர்ல 70% நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கிரீனாக தான் தென்படும். It means மரங்கள் செடிகள்னு அப்படி ஆக்கிரமிச்சிருக்குமா. மிச்சம் இருக்க 30% மட்டும்தான் இந்த கட்டுமானங்கள் முளைச்சிருக்கு. இதுல கோயிலுக்கான ஏரியா பார்த்தீங்கன்னா 2.77 ஏக்கர் மட்டும்தான். ஆனால் இந்த காம்ப்ளெக்ஸ் இருக்கு பாருங்க, ஒட்டுமொத்தமாக அயோத்தியா ராமர் டெம்பிள் காம்ப்ளெக்ஸ், இது பறந்து விரிஞ்சிருக்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த கோயிலோட டைமென்ஷன்ஸை பற்றி சொல்றதா இருந்தா லென்த்து 380 ஃபீட்டு, இதோட விட்த்து 250 ஃபீட்டு, இதோட ஹைட்டு 161 ஃபீட்டுங்க. இந்தியாவோட மிகப்பெரிய கோயில்களுக்கான வரிசையில இது பிரதான இடத்தை பிடிக்குது. இந்த கோயிலை கட்டுறதுக்கான இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையில என்னென்ன மெட்டீரியல்ஸ்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோல்டு காம்பேக்டட் கான்கிரீட் இருக்குல்ல, இதை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதுவும் ஹை கிரேடுங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இது கூட ஸ்டீலும் கிடையாது, அயனும் கிடையாது. முதல்ல சொன்ன மாதிரி தான் நவீன டெக்னாலஜியை பேஸ் பண்ணி அந்த காலகட்ட கோயில் கட்டடத்தை கட்டிக்கிட்டு இருக்கோன்றனால தான் ஸ்டீல் அயனை இவங்க பயன்படுத்தவே இல்லை. பிங்க் சாண்ட் ஸ்டோனை இவங்க பயன்படுத்தியிருக்காங்க, கிரானைட் ஸ்டோனை பயன்படுத்தியிருக்காங்க, ஷாலிகிராம் ராக் வரைக்கும் உள்ள பயன்படுத்தியிருக்காங்க, காப்பர் பிளேட்ஸ், கோல்டு, அஷ்டதாது அண்ட் தேக்கு மரங்கள்னு இத்தனை விஷயங்களையும் கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸாக இவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்தபடியா ஃபவுண்டேஷன் டிசைன், இந்த அடித்தளம் இருக்குல்ல, இதை பற்றி இப்போ ஃபுல்லாக பார்க்கலாம். 14 மீட்டர் திக் அளவுக்கு இந்த ரோல்டு காம்பேக்டட் கான்கிரீட்டை பயன்படுத்தி தான் பேஸ்மெண்ட்டை போட்டிருக்காங்க. எத்தனை லேயர்ஸ் தெரியுமா? 56 லேயர்ஸ். இதில் ஆஷு, டஸ்ட்டு, கெமிக்கல்ஸ் இதுவும் அடங்கும். இந்த ஒட்டுமொத்த கோயில் கட்டுமானத்தையும் ஈரத்திலிருந்து பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக 21 ஃபூட் அளவுக்கு 21 ஃபூட் திக் கிரானைட்டால் ஆன ஒரு பிளிந்த் அவங்க உருவாக்கியிருக்காங்க. நம்ம தமிழில் அடிப்பீடம் அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் கிரானைட் ஸ்டோன் இருக்கு பார்த்தீங்களா, இதை கர்நாடகா அண்ட் தெலுங்கால இருந்து வரவழைச்சிருக்காங்க. அப்புறம் அந்த பிங்க் சாண்ட் ஸ்டோன்ஸை பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்ல இருந்து வரவழைச்சிருக்காங்க. இந்த கோயில் ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, இதுக்கான டிசைன் அட்வைசர்ஸ் யார் யார் தெரியுமா? நம்ம IIT Chennai and IIT Bombay, IIT Guwahati, CBRI Roorkee, SVNIT Surat and NGRI Hyderabad. So இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த கோயில் டிசைன் இவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குன்னா அதுக்கு பின்னாடி இவ்வளோ ஸ்தாபகங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்தியாவில் பெருமூளைகள் இருக்கிற இடமா பார்க்கப்படுறதே ஐஐடி தானே. ஸோ அதனாலங்க. ஓகே, பில்டிங் டிஸ்கிரிப்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தாங்குற அளவுக்கு தான் இந்த மெயின் டெம்பிள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த மெயின் டெம்பிளில் 3 அடுக்கு மாடிகள் இருக்கும், அந்த 3 ஃப்ளோர்ஸ் இருக்கும். இதில் ஒவ்வொரு ஃப்ளோருமே 20 அடி உயரத்தை கொண்டது. இந்த கட்டுமானத்தில் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா 392 பில்லர்ஸ், இந்த தூண்களும் 44 கதவுகளும் அமைஞ்சிருக்கு.
இந்த கதவுகள் எல்லாமே தேக்கு மரத்தால் ஆனது. அதுவும் தங்க முலாம் பூசப்பட்ட கதவுகள். இந்த கோயிலோட வெளிப்புறத்துக்காக மட்டும் இவங்க இவ்வளவு மெனக்கடலைங்க. இந்த கோயிலோட மிக முக்கியமான அம்சமான ராமர் சிலை அண்ட் சீதை சிலை, இந்த சிலைகளை செய்யறதுக்காக பிரத்யேகமான பாறைகள் வரவழைக்கப்பட்டிருக்கு. எங்க இருந்து தெரியுமா? நேபாளோட கந்தகி ரிவர் இருக்கு பாத்தீங்களா, அதன் ஓரமா எடுத்து வரப்பட்ட ஷாலிகிராம் ராக்ஸை வச்சுதான் இந்த ரெண்டு சிலைகளை உருவாக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 60 மில்லியன் ஆண்டுகள் பழமையானது தான் இந்த ஷாலிகிராம் ராக்ஸ். இந்த கோயிலோட பிரதான கருவறையில பாத்தீங்கன்னா நீங்க இந்த ஆஜானுபாக வளர்ந்து நிற்கிற ராமரை பார்க்க முடியாது. அதுக்கு பதிலாக குழந்தை ராமரை தான் பார்க்க முடியும். இந்த கோயிலோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஸ்ரீராம் தர்பாரை இவங்க வடிவமைச்சிருக்காங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு. ராமாயணத்தோட முக்கியமான காட்சிகள் இருக்குல்ல, அதாவது ராமர் வனவாசம் போற காட்சியா இருக்கட்டும், ராவணனை வதம் செய்யற காட்சியா இருக்கட்டும், இது மாதிரி ராமாயணத்துல வந்த முக்கியமான காட்சிகளை விவரிக்கிற மாதிரி தத்ரூபமா வடிவமைக்கப்பட்ட சிலைகளும் இந்த கோயிலுக்குள்ள இருக்கு. இல்ல எனக்கு பிடிச்சதுன்னு பாத்தீங்கன்னா தலைவர் ராவணனோட 10 தலைகள் கொண்ட சிலை இருக்கு பாருங்க, அதுதான். இவ்வளோ சிலைகளையும் கணக்கச்சிதமா வடிவமைக்க 3 சிற்பிகள் தான் காரணமா அமைஞ்சிருக்காங்க. மைசூரை சேர்ந்த அருண் யோகிராஜ் மிக முக்கியமான சிற்பிங்க இவரு. இவரை தொடர்ந்து கணேஷ் பட், சத்யநாராயண் பாண்டேன்னு இத்தனை மிக முக்கியமான சிற்பிகளும் இந்த ப்ராஜெக்ட்ல இணைஞ்சு வேலையை முடிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கோயில்ல இருக்க ஒரு பெல்லுங்க, இந்த மணி அவ்வளோ பெருசுக்கு இருக்கு. அதுவும் அஷ்ட தாதுக்கள்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த 8 தாதுக்களை பேஸ் பண்ணி அந்த மணியை உருவாக்கியிருக்காங்க. Gold, silver, copper, zinc, lead, tin, iron, மெர்க்குரின்னு இப்படி அஷ்ட தாதுக்களால் உருவானது தான் அந்த மெகா மணி. இதோட வெயிட் எவ்வளோ தெரியுமா? 2100 கிலோகிராம். இந்த பெல் அடிக்கப்பட்டுச்சுன்னா அந்த கோயிலை சுற்றியும் கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் சத்தம் கேட்குமா. அவ்வளோ பிரம்மாண்டமான மணியை தான் அவங்க உருவாக்கி இருக்காங்க. இந்த கோயில் காம்ப்ளெக்ஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா 5 மண்டபங்கள் இருக்கு. நிருத்திய மண்டபம், ராங் மண்டபம், சப மண்டபம், பிரார்த்தனா மண்டபம் அண்ட் கிர்தான் மண்டபம். இந்த கோயிலோட 4 முனைகளும் 4 சன்னிதானங்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. அதுல முதல் சன்னிதானம் சூரிய தேவனுக்காக. ஆக்சுவலா ராமாயணத்தை பொறுத்த வரைக்கும் ராமர் சூரிய வம்சத்தை சேர்ந்தவராக கருதப்பட்டுட்டு இருக்காரு. ஸோ அதனாலதான் சூரிய தேவனுக்கு இங்க முதல் சன்னிதானம் அந்த 4 முனைகள்ல முதல் முனையில நிறுவப்பட்டிருக்கு. ரெண்டாவது முனையில பகவதி அம்மனுக்கான சன்னிதானமும், மூன்றாவது முனையில விநாயக பெருமானுக்கான சன்னிதானமும், நான்காவது முனையில சிவபெருமானுக்கான சன்னிதானமும் நிறுவப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட வடக்கு முனை பக்கம் பார்த்தீங்கன்னா அன்னபூரணிக்காக ஒரு பிரத்யேக சன்னிதானம் அமைஞ்சிருக்குங்க. ஆக்சுவலா காசிக்கு போனா அங்க பசியே இருக்காது, அது போல பசி இருக்கிற நபர்களை பார்க்க முடியாதுன்னு சொல்லுவாங்களே, ஏன்னா அந்த அளவுக்கு அன்னங்கள் அங்க பரிபூர்ணமா கிடைச்சிக்கிட்டே இருக்கும்னு சொல்லிட்டு அதை அப்படியே ஒத்துதான் இந்த கோயிலுக்குள்ளேயும் அன்னபூரணி சன்னிதானம் அமைக்கப்பட்டிருக்கு. தென்கோடி மூலையில பாத்தீங்கன்னா ஹனுமனுக்கு ஒரு சன்னிதானம் இருக்கு. அதுவும் ஹனுமன் சிலை அங்க நிர்வகிச்சிருக்காங்க பாருங்க, அவ்வளோ பெருசுக்கு. அதை பார்க்கும்போது ஹனுமன் பக்தர்கள் ஒவ்வொருத்தருக்கும் பக்தி பெருக்கு அப்படி ஊற்றெடுக்கோங்க. அப்பேற்பட்ட பிரம்மாண்ட சிலையை ஹனுமனுக்காக அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க.
ஆக்சுவலாக ராமரை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி ஹனுமனை முதல்ல தரிசிக்கணும். இது ஆக்சுவலாக இந்து மார்க்கம் சார்ந்து எல்லாரும் பின்பற்றிக்கிட்டு இருக்க ஒரு விதி. அந்த வகையில தான் ஹனுமனை பார்த்துட்டு உள்ள போற மாதிரி தென் மூலையில ஹனுமனுக்கான இவ்வளோ பெரிய சிலை இருக்கு. சீதா பிராட்டிக்காகவும் தனி இடம் இந்த கோயில்ல அமைக்கப்பட்டிருக்கு. அண்ட் இதே ராமர் கோயில் காம்ப்ளெக்ஸ் உள்ள பார்த்தீங்கன்னா இன்னும் பிற கோயில்களும் இருக்கு. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா மகரிஷி வால்மீகி கோயில், மகரிஷி வசிஷ்ட கோயில், மகரிஷி விஸ்வாமித்ரா, மகரிஷி அகஸ்தியா, கிங் நிஷாத், மாதா சபரி அண்ட் தேவி அகில்யான்னு இத்தனை பேருக்கு சன்னிதானங்கள் தனித்தனியா உள்ள இருக்கு. இந்த கோயிலோட தென்மேற்கு பகுதியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நவரத்ன குபேர ஹில் மேல பண்டைய கால சிவன் கோயில் ஒன்று அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலை ஃபுல்லா புதுப்பிச்சுட்டு அதுக்குள்ள புதுசா ஒரு சிலையை கொண்டு வராங்க. அதுதான் ஜடாயு சிலை. இது மட்டும் கிடையாதுங்க, இந்த கோயில் சார்ந்த இன்னும் ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கு. 2 சீவர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்ஸ் இதுக்குள்ள அமைஞ்சிருக்கு. ஒரு வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டும் உள்ள இருக்கு. அண்ட் டெடிகேட்டட் பவர் சப்ளையும் இந்த கோயில் சார்ந்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலில் இருக்க ஒட்டுமொத்த நுழைவு வாயில்கள் எண்ணிக்கை 12. இந்த கோயிலை ஒட்டுமொத்தமாக அவங்க கட்டி முடிக்கிறதுக்காக இன்டர்லாக்கிங் சிஸ்டமாக பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது பழங்காலத்தில் இந்த கட்டுமானம் இருக்க பார்த்தீங்கன்னா கோயில்கள் சார்ந்து அதே முறையை பேஸ் பண்ணி தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இந்த கோயிலை கட்டுற வேலையில 100-200 பேர் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட 1200க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பக்தியோடு வேலை பார்த்துருக்காங்க. இவ்வளோ பெரிய ஒரு கட்டுமானத்தை கட்டி முடிக்கணும் அப்படின்னா அது எப்பேற்பட்ட பொறுப்பு. இந்த பொறுப்பை சுமக்கிறதுக்காகவே ஒரு அறக்கட்டளை ஏற்படுத்தப்பட்டு அந்த அறக்கட்டளைக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்துச்சு. அந்த அறக்கட்டளைக்கு பேர் தான் ஸ்ரீராம் ஜன்ம பூமி தீர்த் கஷேத்ரா. இந்த கோயிலை கட்டி முடிக்க இது வரைக்கான மொத்த செலவுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்ராக்ஸா ஒரு 1400 கோடி ரூபாயிலிருந்து 1800 கோடி ரூபாய் வரைக்கும் சொல்லப்பட்டு இருக்கு. இந்த கோயில்ல மாடர்ன் ஃபெசிலிட்டிஸ் அண்ட் அம்யூனிட்டிஸ் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸிபிஷன் ஹால் இருக்கு, special peace zone for deeper meditation, அதாவது ஆழ்ந்த யோகம் பண்ணணும் அப்படின்னு யாராவது இந்த கோயிலுக்கு வராங்கன்னா அவங்களுக்குன்னு தனியாக ஒரு பகுதியவே ஒதுக்கியிருக்காங்க. ஏசி வசதியோட கூடிய ஒரு அதிநவீன லைப்ரரி உள்ள இருக்கு. ஆர்கைவ்ஸ் அண்ட் ரிசர்ச் சென்டர் உள்ள இருக்கு. அப்புறம் இந்த தாமரை வடிவில் ஒரு மியூசிக்கல் ஃபவுண்டைன்ஸும் உள்ள வச்சிருக்காங்க. Multi purpose distribution and operations room உள்ள இருக்கு. பேங்க் ஏடிஎம் முதற்கொண்டு உள்ள இருக்குங்க. எசென்ஷியல் பப்ளிக் யூட்டிலிட்டிஸ், இந்த டாய்லெட்ஸு, பாத்ரூம், வாஷ்ரூம் இது போல சில விஷயங்களும் உள்ள இருக்கு. எமர்ஜென்சி மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ், ரேம்ப்ஸ், லிஃப்ட்லாம் இருக்கு சீனியர் சிட்டிசன்ஸ்க்காக. ஓகேவா? Solar energy panels and power backups உள்ள இருக்கு. பில்கிரிம் ஃபெசிலிட்டி சென்டரும் உள்ள இருக்கு. இதுக்கெல்லாம் மேலே பில்கிரிம் அண்ட் விசிட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தையும் இந்த காம்ப்ளெக்ஸுக்குள்ள நிறுவியிருக்காங்க. வேற லெவலில் இருக்கு ப்ரோ அப்படின்னு தான் இப்போ நீங்கள் என்கிட்ட சொல்லுவீங்க. ஏன்னா இந்த கான்டென்ட்ஸ் வந்து ரிசர்ச் பண்ணும்போது எனக்கு அதுதான் தோணுச்சு, பரவாயில்லையே பயங்கரமாக கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கட்டுமான கலையில் நாம தான் டாப்பு, அதில் மாற்று கருத்தே இல்லை. வட அயோத்திக்கு போக முடியல அப்படின்ற ஒரு ஆதங்கம் பக்தர்கள் உங்கள் மனசில் இருக்கு அப்படின்னா கவலையே வேண்டாம். தென்னக அயோத்தி இருக்காங்க நம்ம கும்பகோணத்தில் ராமசுவாமி கோயில், இங்கே போயிட்டு வாங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரீங்க அப்படின்னா 100 அயோத்தியா ராமர் கோயிலுக்கு போனதுக்கு சமம். அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற கோயில் தான் நம்ம கும்பகோணத்தில் அமைஞ்சிருக்கிறது. ரைட்டு, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அயோத்தியா ராமர் கோயில் இருக்குல்ல, இது 1000 ஆண்டுகள் கிடையாது, கிட்டத்தட்ட அடுத்து வர 2500 ஆண்டுகள் வரைக்கும் கூட அப்படி உயிர்ப்போடு நிற்கும். இந்த கோயில் அது வரைக்கும் அசைக்க முடியாத கோயிலாக இருக்கும்னு இந்த கோயிலை கட்டியிருக்காங்களே அவங்க ஃபுல்லாக இப்போ நம்பிக்கை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, அப்படி இருந்துச்சுன்னா சிறப்பு. ஏன்னா அவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு கட்டியிருக்காங்க, எல்லாரும் வரவேற்கிறோம். அண்ட் மோரோவர் இந்த கோயில் சார்ந்த நான் எவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா இந்த கோயில் நிர்வாகம் சார்ந்த அன்னதானம் அந்த அளவுக்கு முழு வீச்சில் முன்னெடுக்கப்பட்டுட்டு இருக்கு. கடவுளை பார்க்க போறவங்களுக்கு அங்க அன்னதானம் அப்படின்றது எந்த வித சாதி மத பாகுபாடு இல்லாமல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் கவர்ந்தெடுக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா இந்த அன்னதான விஷயம் சார்ந்துதான். இதுக்காக இந்த கான்டென்ட்டே கையில் எடுத்தேன். இதோட ஒரு டச்சாக தான் ராமர் கோயிலை பற்றி இவ்வளோ தூரம் விவரிச்சிருந்தேன். பக்தியால் மனசு நிறையிற மாதிரி இந்த அன்னதானத்தால் வயிறும் நிறையணும். இதை எந்த மதம் எந்த சாதியை சேர்ந்தவங்க பண்ணாலும் அதை மனப்பூர்வமாக வரவேற்கலாம். சாதி இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஒரு ஒரு வாட்டியும், ஆனால் நடக்கிற காரியம் மாதிரி தான் இருக்குது இப்போ போக போக பார்க்கும்போது. சரி விடுங்க, கோயில் சார்ந்தாச்சும் இந்த அன்னதானங்கள் அதிகமாகுதுல, வரவேற்கலாம் மக்களே. இந்த அயோத்தியா ராமர் கோயிலை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுப்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.